10ஆம் வகுப்பு கணிதம் அலகு பயிற்சி 7-5 வினாயன் 10 பார்க்கலாம். ஒரு வட்ட கோண வடிவில் உள்ள உலோக தகட்டின் ஆரம் 21 சென்டிமீட்டர் மற்றும் மைய கோணம் 216 டிகிரி ஆகும். வட்டக்கோண பகுதியின் ஆரங்களை இணைத்து உருவாக்கப்படும் கூம்பின் கன அளவை காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்கலாம். பாருங்க, இது வட்டம். அதுல இருந்து ஒரு வட்டக்கோண பகுதியை நாம வெட்டி எடுத்திருக்கோம். இந்த பெரிய வட்டக்கோண பகுதி. ஏன்னா மைய கோணம் எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்க, 216 டிகிரின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப அதனுடைய ஆரம் கொடுத்திருக்காங்க எவ்வளவுன்னு, 21 சென்டிமீட்டர்னு. இந்த வட்டக்கோண பகுதியை நாம ஒரு கூம்பா மாத்துறோம். அதாவது இந்த கூம்பு எப்படி கிடைச்சதுன்னா, இந்த ஆரங்கள் ரெண்டையும் இணைத்து ஒரு கூம்பா நாம உருவாக்கணும். அப்படின்னா இதனுடைய இந்த ஆரம் இந்த கூம்பினுடைய எல்லா மாறிடும். எல் சமம் 21 சென்டிமீட்டர். இதனுடைய மைய கோணம் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை வச்சு நாம இந்த வில்லின் நீளத்தை கண்டுபிடிப்போம். வில்லின் நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா எட்டாவதுல இருக்கு. என்னன்னா theta by 360 into 2 pi r. அப்படின்னா நமக்கு தீட்டா எவ்வளவு, 216 பை 360 இன்ட்டு 2 இன்ட்டு பைக்கு 22 பை 7 இன்ட்டு ஆறுக்கு 21. அடிச்சுக்குவோமா? 360 ரெண்டோட அடிச்சுக்கோங்க. அடிச்சுக்கிட்டீங்கன்னா 180. 22ஓட ரெண்டாவது வாய்ப்பாட்டுக்கு அடிச்சிங்கன்னா இது 11, இது 9, 0. இப்ப இந்த ஒன்பதாவது வாய்ப்பாட்டுக்கு இதை நம்ம அடிப்போம். அப்படின்னா இது என்னவாகும்னா 10 ஆகும். இது 2 9 18, 4 9 36, 24. இந்த 7ஐயும் இந்த 21ஐயும் அடிச்சுக்கலாம். மூவேழு 21. இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கு பாருங்க. வில்லின் நீளம் எல் சமம் 24 பெருக்கல் 11 பெருக்கல் 3 பை 10ன்னு இருக்கு. அது அப்படியே இருக்கட்டும். இந்த வட்டக்கோண பகுதியை இப்படி நாம ஆரங்களை இணைத்து உருவாக்கும் இந்த கூம்பியினுடைய இந்த அடிச்சுற்றளவா இதனுடைய வில்லின் நீளம் மாறிடும். சரிங்களா? அப்படின்னா இந்த அடிச்சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா, 2 பை R1 வச்சுக்குவோம், சமம் இந்த அடிச்சுற்றளவு எல் இல்லையா? அதாவது 2 இன்ட்டு பைக்கு 22 பை 7 இன்ட்டு R1 சமம் எல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 24 பெருக்கல் 11 பெருக்கல் 3 பை 10. சிம்பிளிஃபை பண்ணுங்க. 1 2 2, 24 அடிச்சிங்கன்னா 12 2 24. இங்க 11, எங்க அடிச்சிங்கன்னா 6. 11 11ஓட அடிச்சுக்குங்க. 6 1 சமம். இங்க ஒரு 6 3 18 இருக்கு. இந்த பக்கம் இருந்து ஒரு 7 மேல வருது, கீழே ஒரு 10 இருக்கு. பெருக்குங்க. 8 7 56க்கு 6, மீதி 5, 1 7 7, 7 5 12. 10ஆல வகுக்கும் போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம் இல்லையா? 6 1 சமம் 12.6 சென்டிமீட்டர். கேள்வி, கூம்பின் கன அளவை காண்க. கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? 1/3 pi r square h இல்லையா? நம்ம ஆருக்கு பதில் R1 போட்டிருக்கோம். அப்படின்னா R1 நமக்கு தெரியும். ஹெச் தெரியுமா? தெரியாது இல்லையா? ஹெச் எப்படி கண்டுபிடிக்கணும்? ஹெச்சுக்கு ஃபார்முலா இருக்கு இல்லையா? ஹெச் சமம் root of L square minus R square சமம் ரூட் ஆஃப் எல். நம்ம படத்துல எல்லுங்கிறது 21 இல்லையா? அதனால 21 ஸ்கொயர் மைனஸ் 12.6 ஸ்கொயர். 21 ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 441 மைனஸ் 12.6, 12.6ஓட நாம பெருக்குவோம். 6 6 6 36, மிச்சம் 3, 6 2 12, 12 3 15க்கு 5, மீதி 1, 6 1 6, 6 1 7. ரெண்டால பெருக்குங்க. 2 6 12க்கு 2, மிச்சம் 1, 2 2 4, 4 1 5, 2 1 2, 1 6 6, 1 2 2, 1 1 1. கூட்டுனீங்கன்னா 6 7 11 7 18க்கு 8, மீதி 1, 2 2 4 1 5 1. ரெண்டு இலக்கங்கள் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா 158.76, 158.76. இப்ப 441ல இருந்து 158.76 கழிப்போம். புள்ளி போட்டு 0 0 போட்டுக்கோங்க. 10ல 6 போனா 4, 9ல 7 போனா 2, புள்ளி 10ல 8 போனா 2, 13, 13ல 5 போனா 8, 3, 3ல 1 போனா 2. 282.24. இதுக்கு ரூட் எடுக்கணும். வாங்க 282.24க்கு ரூட் எடுப்போம். இங்க இருந்து பிரிச்சுக்கணும். 2ல அடங்குற மிகப்பெரிய வர்க்கம் 1, 1 1 கழிச்சிங்கன்னா 1. 82 அப்படியே இறக்கிக்கோங்க. 182, 1 ரெண்டால பெருக்குங்க 2, இது 18 இல்லையா? அப்படின்னா இங்க நாம என்ன போடலாம்? இதுல சப்போஸ் 9 போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், 18 கரெக்டா வரும், போட வேண்டாம். 8 போட்டீங்கன்னா இது 30க்கு பக்கம் இல்லையா? அதை 8ஆல பெருக்கும் போது 3 24 தாண்டி போயிடும். அப்போ 7 போடுங்க, 27, 3 21 வந்துரும். 26 போட்டு பாருங்க, 3 3 18 வரும். அதனால 26 போட்டு பார்க்கலாம். 26 பெருக்கல் 6, 6 6 36க்கு 6 மீதி 3, 2 6 12 3 15, 156. இங்க என்ன போடுவோம்? 6 போடுவோம். இங்கேயும் 6 போடுவோம். 156 கழிப்போம். 12ல 6 போனா 6, 7ல 5 போனா 2, 24 இறக்கிக்குவோம். 16 ரெண்டால பெருக்கிங்க எழுதுங்க, 32. இது 3, இது 26 இல்லையா? எத்தனை தடவை இருக்கு பாருங்க. 3 21, 3 24, 8 தடவை இருக்கு இல்லையா? 8 போட்டு பார்ப்போமா? புள்ளி 8, இங்கேயும் 8 போட்டீங்கன்னா 8 8 64க்கு 4, மிச்சம் 6, 2 8 16, 6 22க்கு 2, மீதி 1, 3 24 1, மீதி 2, 3 24 2 26, கழிச்சிங்கன்னா 0. அதனால ஹெச் சமம் என்னன்னு கிடைச்சிருக்கு? 16.8 சென்டிமீட்டர்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப என்ன கண்டுபிடிப்போம் நம்ம? நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? கூம்பின் கன அளவு கேட்டிருக்காங்க. கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா 1/3 pi r square h. இதுல 1/3 பைக்கு மதிப்பு போடுங்க, 22/7 என்று ஆர் ஸ்கொயர். ஆர் நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 12.6 இல்லையா? அதை இங்க போடுங்க, 12.6 இன்ட்டு 12.6 இன்ட்டு ஹெச். ஹெச் எவ்வளவு நமக்கு இப்பதானே கண்டுபிடிச்சோம், 16.8. இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணுவோம் பாருங்க. 4 7 7 இங்க அடிச்சீங்கன்னா 4 7 7 மீதி 5 56, 8 7 56, 4 3 3 இங்க அடிச்சீங்கன்னா 0.6. இதெல்லாத்தையும் நீங்க பெருக்குறீங்க. 22, 0.6, 12.6, 16.8 எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 2794.18 சென்டிமீட்டர் கியூப் விடையா கிடைக்கும்.